ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த விண்டோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும், இது விண்டோவில் கபோர்டு எங்கள் அப்பா அம்மா வீட்டில் இருக்க, ஓகேவா? அப்புறம் வேறு என்னது? ஆ எல்லோரும் சாப்பிட்டாச்சா? இப்போ வந்து டைம் ஒரு இருங்க பார்த்தே சொல்லிடுறேன், டூ ஃபார்ட்டி ஆகுது, ஓகேவா? எல்லோரும் லஞ்சு சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சாப்பிட்டாச்சு. நாங்கள் வந்து காலையில் பத்தே காலுக்கு கோட் படம் பார்த்துட்டு வந்தோம், ஓகேவா? பார்த்துட்டு வந்து இப்போ தான் லஞ்சு சாப்பிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு, ஸோ அதனால் வீடியோ போடுறேன், ஓகேங்களா? கோட் படம் எப்படி இருந்துச்சு, யாரெல்லாம் விஜய் ஃபேன் அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ் ஓப்பனில் தான் இருக்கும். வேறு லெவல் மூவி, சூப்பராக பிடிச்சிருந்துச்சி எனக்கு. அப்புறம் யாரெல்லாம் விஜய் ஃபேன், யாருக்கெல்லாம் படம் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா சாங்கு, அந்த ஒரு சாங் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு இன்னொரு சாங் கூட வந்துச்சு, அது வந்து என்ன பாட்டு, அது விசில் போடு நண்பா நண்பி, அந்த சாங் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் அந்த தளபதி விஜய் கூட ஒரு சாங் வரும்ல, அவங்க சன் கூட, ஐயோ லிரிக்ஸ் மறந்து போச்சே, அந்த பாட்டு நல்லா இருந்துச்சு. அப்புறம் யூடியூப்பில் இன்னொரு ஒரு பாட்டு, அது வந்து மூவியில் வரல, அது இன்னொரு பாட்டு ஒன்று வருது. ஸோ த்ரீ சாங்ஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. நல்ல ஆக்டிங், நல்ல கதை, நல்லா இருந்துச்சு. நல்ல என்டர்டெயின்மெண்ட் என்டர்டைன்மெண்ட்டு மூவி, த்ரில்லிங்காக இருந்துச்சு மூவி, சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போய் என்ன பார்த்துட்டு வந்துட்டோம். ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்கணுன்னு நினச்சி பார்த்தாச்சு. நல்லா இருந்துச்சு படம். நிறைய பேருக்கு ஃபைட்லாம் பிடிக்காது அப்படின்னா பார்க்காதீங்க, அதில் நிறைய ஃபைட்ஸ் வருது. ஃபைட் சீன் மட்டும்தான் ரொம்ப கொஞ்சம் இதாக இருந்துச்சு. மற்றபடி ஸ்டோரி நல்ல ஸ்டோரி, நல்லா அழகாக கதை எழுதியிருக்காங்க, நல்லா எனக்கு ரசிக்கிற மாதிரி இருந்துச்சு, ஓகேவா? படம் சூப்பராக இருந்துச்சு. யாரெல்லாம் மூவி பார்த்துட்டீங்க, யாரெல்லாம் விஜய் பிடிக்கும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸ் ஓப்பனில் இருக்கும். Bye, have a nice day, happy weekend.